Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். கடந்த நாட்கள்ல அதிகாலை ஜெபத்தை குறித்து அதிகமாக நம்ம பார்த்து கொண்டு வந்தோம். இப்போதும் கூட ஜெபிக்கிறவர்களுடைய முக்கியத்துவம் என்ன, ஒரு ஜெபத்துக்கும் பரலோக ராஜ்யத்துக்கும் என்ன சம்பந்தம் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் நான் வாசிக்கிறேன், கவனிங்க. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். இந்த ஜனம் என்பது யார்? நாம தான். நம்மளை எதற்காக தெரிந்து கொண்டார் ஆண்டவர்? அவரை துதியை சொல்லி வரும்படி, அவரை துதிக்கும்படி, அவரை அனுதினமும் போற்றி வாழ்த்தி வணங்கும்படியாக, நம்மளை அவரை தேவனாகிய கர்த்தரை நாம் ஆராதிக்கும்படியாக தான் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணாரு? தெரிந்து கொண்டார். எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு போவதற்கு கூட அவரை ஆராதிக்கும்படியாக தான் கொண்டு செல்வதை நாம் பார்க்கிறோம். இப்போதும் கூட இந்த வசனத்தை நம்ம வாசிக்க வாசித்தது போல அநேக காரியங்கள் அந்த அந்த பூலோகத்துல இடைவிடாமல் தேவனை நாமும் என்ன பண்ண முடியும்? துதிக்க முடியும், ஜெபிக்க முடியும். இந்த வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இந்த ஜனத்தை எனக்கு என்று நான் ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். துதிகளின் மத்தியில் அதிக அதிகமாய் வாசம் செய்கிறவர் தான் நம் தேவனாகிய கர்த்தர். அவர் துதியை அதிகமாய் விரும்புகிற தேவன், அதற்குள்ளாக வாசம் செய்கிற தேவன். ஒரு பாடலை பாடும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது அதுல உலாவி மகிமைப்படுகிறவர் தான் நம்முடைய தேவன். ஆஹ் பரலோகத்து இது எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று நம்ம பார்க்கும்போது, இது ஒரு பரலோகத்தின் சாயலா இருக்கிறது. பரலோகத்துல பாருங்க, எப்போதுமே ஆஹ் ஒரு ஒருவர் மரிப்பார், அவரை பற்றி அங்கு எழுதி வைக்கப்படும். ஒருவர் ஞானஸ்தானம் எடுப்பார், அவரை பற்றி ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்படும். ஒருவர் புதிதாய் ஆஹ் உலகத்துல பிறப்பாங்க, அவங்கள குறித்து அங்க பரலோகத்துல அவங்களுக்கான திட்டங்கள் ஒவ்வொரு நாளும் அனுசரிக்கப்படும். அது மாத்திரமில்ல, எனி டைமும் பரலோகம் பிஸியாவே இருந்துகிட்டு இருக்கும். அது மாத்திரமில்ல, நம்ம அந்த வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது. அதுல நீங்க அந்த அந்த வசனத்தை முழுசா படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஆஹ் தூதர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் என்ன பண்ணாங்களா? பரிசுத்தர் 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 என்று ஓயாமல் சொல்லி கொண்டிருந்தது என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகினால எனக்கு ஒரு அனு அனுபவம் அது போல உண்டு. பூமியில அப்படி அது போல இருக்க முடியுமா? பரலோகம் போல பூமியில இருக்க முடியுமா? எல்லாருக்கும் வேலைகள் இருக்கும், எல்லாருக்கும் வேறு வேறு காரியங்கள் இருக்கும். ஓயாமல் எப்படி நம்ம தூதர்களை போல துதிக்க முடியும்? என்னுடைய அனுபவத்துல நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆஹ் நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போது ஆஹ் அங்க அங்க காலேஜ்ல தங்கி படிச்சேன் நானு. காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா டிவோஷன். காலையில எழும்பி அஞ்சு மணிக்கெல்லாம் டிவோஷன் அட்டன் பண்ணிட்டு திரும்ப முடிஞ்ச உடனே ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு முடியும். முடிஞ்ச உடனே போய் எல்லாரும் குளிச்சுட்டு ரெடியாகி வரத்துக்குள்ள ஒன்பது மணிக்கெல்லாம் கிளாஸ், சாப்பிட்டுட்டு வரத்துக்குள்ள கிளாஸ் கிளாஸ் பன்னெண்டரை மணிக்கு ஒரு மணிக்கு முடிஞ்சிடும். முடிஞ்சு போய் சாப்பிட்டுட்டு வந்த உடனே ரெண்டு மணிக்கு மறுபடியும் மத்தியான கிளாஸ். மத்தியான கிளாஸ் நாலு மணிக்கு முடியும். நாலு மணிக்கு முடிஞ்ச உடனே போய் ஒரு ஒரு பத்து நிமிஷம் தான் டீ குடிப்போம். உடனே கட்டுக்கட்டா ட்ராக்ஸ் எங்க கையில கொடுக்கப்படும். உடனே நீங்க என்ன பண்ணணும், நாலு டு ஆறு நீங்க இங்க சுத்தி இருக்கிற கிராமங்கள் எல்லா இடங்களிலும் போய் நீங்க என்ன பண்ணணும், ட்ராக்ஸ் கொடுக்கணும். முடிஞ்சா யார் சின்ன சின்ன வீடுகள் யார் யாரெல்லாம் அவங்கள வந்து ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவங்க வீட்டுக்குள்ள போய் அவங்களுக்காக ஜெபிங்க, ஆண்டவரை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருப்பாங்க. காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருப்போம். டிவோஷன் அட்டன் பண்ணுவோம், கிளாஸ் அட்டன் பண்ணுவோம், மத்தியானம் கிளாஸ் அட்டன் பண்ணுவோம், மா சாயந்தரமும் நாலு டு ஆறு ட்ராக்ஸ் கொடுக்குற ஊழியம் இருக்கும். வந்து கொஞ்ச நேரம் எல்லாம் ரெடி ஆயிட்டு அங்க இருக்க தங்கி இருக்கிற பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு மறுபடியும் ஈவினிங் ப்ரேயருக்கு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடும். அது எட்டு மணிக்கு முடியும். ஒன் ஹவர் காலையில ஒன் ஹவர், சாயந்தரம் ஒன் ஹவர், இப்படிதான் போய்கிட்டு இருக்கோம் எங்களுடைய நேரம். அப்போ அங்க பாருங்க, கொஞ்ச நேரம் தான் அங்க கேப். இது பரலோகத்துல ஓயாமல் தூதர்கள் சொல்லி துதிக்கிறது போலதான் பூமியிலையும் மனுஷங்களால இது போல இருக்க முடியும். துணி துவைக்க போறீங்களா, அதை பார்த்துட்டு ஆண்டவரே இந்த துணியில இருக்கிற அழுக்கு போற மாதிரி என்னையும் நீங்க சுத்திகரிங்க, தலை கசக்கும் போது இந்த தலையில இருக்கிற அழுக்கு போற மாதிரி என் இருதயத்தையும் கழுவுங்கப்பா உங்க ரத்தத்தினால. ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருக்க முடியும், துதித்து கொண்டே இருக்க முடியும். நம்மை அவர் அதற்காக தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். நம்ம தினமும் துதிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமும் சித்தமுமா இருக்கு. அதற்காக தான் நம்ம ஏற்படுத்தினார் என்று வேதம் தெளிவாய் சொல்லியிருக்கிறது. எனவே தினமும் ஜெபிப்போம், இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருப்போம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் முழங்கால் படியிடுவோம், ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அநேகர் அப்பா ஒரு பரலோகத்துக்கும் மனுஷனுக்கும் ஒரு உள்ள கனெக்ஷன் ஜெபம், துதி, இது தேவன் பிரியப்படுகிறார். எனவே இதை உணர்ந்து கொண்டவர்களா தேவனை பிரியப்படுத்த உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.